Hi மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். காலையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த இடத்துல இருந்து தூரமாக பாருங்கள், வெள்ளை கலரில் தெரியுதா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். காலையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு எங்கள் ஊரில். ஸோ அதை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நான் காலையிலே எந்திரிச்சு வந்திருக்கேன். சரி, எதுக்கும் ஒரு ரவுண்டு, எனக்கு ஒரு சின்ன டவுட்டாகவே இருந்துச்சு. சரி, எதுக்கு ஒரு ரவுண்டு எந்திரிச்சு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நான் அதை அப்படியே உங்களுக்கு ஆதாரத்தோடு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பனிக்காலம் தொடங்கிருச்சு, கோடையும் ஆரம்பிச்சிருச்சு. சரியான மழை நம்ம ஊரில் இல்லை. இருந்தாலுமே வந்து இயற்கையை பாருங்கள், எவ்வளோ அழகாக அங்கங்கே முளைச்சி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு செடியெலாம். இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, கீழே ரோட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், மழை பெஞ்சிருக்கு. நம்ம ஊரில் செம மழை, ராமேஸ்வரத்தில், அதுவும் வடகாடு கிராமத்தில் செம மழைங்க. நைட்டு நான் தூங்கிட்டு கிடக்கிறேன், கரெக்டாக ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். சட சட்ட சட்ட சட்டன்னு கடிச்சு ரொம்ப ஹெவியான மழை அடித்து ஊற்றிருக்கு. நான் அப்புறமா நான் எங்கள் வீட்டுக்கிட்டேனா போயிட்டு எந்த அளவுக்கு மண்ணில் ஈரம் உள்ளே போயிருக்கு, அடித்த வெயிலுக்கு சுத்தமாக காஞ்சி போச்சு, தரையெல்லாம் காஞ்சி போச்சு, தரை காஞ்சி போச்சு. ஆனாலுமே வந்து என்ன இருக்குது அப்படின்னா, ஈரம் அந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு, அந்த அளவுக்கு சரியான மழை. ஸோ இந்த ரோடை ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ மழை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மழை எங்கள் ஊரில் மட்டும்தான் பெஞ்சிருக்கு. அதுதான் ஆச்சரியம். ஆச்சரியம்னு இல்லை, ஸோ இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இருந்தாலும் எங்கள் ஊரில் மட்டும், அது வடாடு கிராமத்தில் மட்டும் பெஞ்சிருக்கு. ஏன்னா நான் இருக்கேன்ல, நல்லா இருந்தால் பெய்யும்ல, அதுக்காக. ஸோ இங்கே பாருங்க, இன்னொரு விஷயத்தை காமிக்கிற பாருங்க. இது வரலும் நல்ல மழையா, இதில் லைட்டாக லைட்டாக சைடில் தூரி இருக்கு. இந்த இடத்துல இருந்து லைட்டாக சைட் சைடில் வந்து தூரி இருக்கு, அந்த இது இருந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து மழையே இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பனிமப்பு மட்டும்தான் இருக்கும். ரோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக மழை கிடையாது. இந்த இடத்துல கூட ஏதோ லைட்டாக தூரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, நம்ம இந்த இடத்துல வந்து பந்தகாளி கோவில், இந்த பந்தகாளி கோவில் வரலும் பேஞ்சிருக்கு மழை. ஸோ இதை தாண்டி மழை பெய்யலை. இங்கே பாருங்கள், ரோட்டை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரோடு, இந்த செடியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா தரை வந்து எவ்வளோ காஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கேட்டால் சொல்லுவீங்க ஹீட்டில் தரை காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கிட்டலாம் ஹீட்டில் காயாததான் இங்கிட்டு காய போயிடுது. மக்களை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு காஞ்சி போய் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சுத்தமாக காஞ்சி போயிருக்கு. அப்போனா வந்து இங்கிட்ட வந்து மழை பெய்யலை, நம்ம ஊரில் மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கு. என்ன சொல்கிறது, இதை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலையிலேயே இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி போயிட்டு இந்த வீடியோ இப்போ எடிட் பண்ணி போட்டுருவேன். இருந்தாலும் நான் வந்து எங்கள் ஊரில் போயிட்டு எங்கள் வீட்டில் வீட்டில் போயிட்டு எந்த அளவுக்கு அடியில் மண் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மண்ணை கிளச்சி கூட காமிக்கிறேன். போய் பார்ப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தூரமாக பாருங்கள், வெள்ளை கலரில் தெரியுதா? சரியான பனிங்க, செம பனி. அந்த பனி எப்படி அப்படியே புகை அடிச்சு எவ்வளோ சூப்பராக தெரியும் பாருங்க. காலையில் கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு ஒர்க்குக்கு போயிட்டேன், ஒரு சின்ன ஒர்க்கு. ஸோ போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப, எனக்கு வந்து வெயில் சுத்தமாக பிடிக்காது அவ்வளோவா. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பட்டப்பகலில், சாரி, அதுவும் ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கெலாம் வந்து இந்த மாதிரி சூரியன் கிளம்பாமல் இந்த பனியோட இந்த ஊரை பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து பிடிக்குமா அப்படின்னு எனக்கு தெரில. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில். ஸோ இங்கே பாருங்கள், மாடுலாம் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. எல்லாருமே இங்கே தான் படுத்து கிடந்திருக்காப்புல, மலையில தான் படுத்து கிடந்திருக்காப்புல. ஸோ இங்கே ஃபுல்லாமே செம மழை, மழை பெஞ்சிட்டு இப்போ பனி அடிச்சிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து தண்ணியே கிடையாது. இந்த இடம் சுத்தமாக காஞ்சி அந்த தூரமாக தெரியுது பாருங்கள். அந்த இடம் வரையிலுமே வந்து தண்ணி இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரியா காஞ்சி போனால் ஒரு மாதிரியா கிடக்கும்ல, அந்த மாதிரி தான் கிடந்துச்சு. நைட்டு பேஞ்ச எங்கள் ஊர் மலையில், எங்கள் ஊரில் நைட்டு பேஞ்ச மலையில் எந்த அளவுக்கு தண்ணி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த இடமும் தண்ணி பிடிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஹெவியான ரெயின்.
ஸோ அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டேன். நான் கீழே நிலத்துல தோண்டி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஆழமாக உள்ள வரையிலும் நீர் பசை வந்து இறங்கியிருக்கு, ஈரப்பதம் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சரியான மழை நைட்டு ஃபுல்லாக நின்று பெஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப ஆழமாக என்னால் தோண்ட முடியாது, ஏன்னா வெறும் விரல் மட்டும்தான். இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் செம மழைங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதை சொல்லணும் தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.